வணக்கம். இன்றைய தினம் பிள்ளை பருவத்திலேயே கண்ணன் காட்டிய மாறுபட்ட விஸ்வரூபத்தை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். விண்ணுக்கும் மண்ணுக்குமாய் வளர்ந்து நின்று ஆண்ட சராசரங்களையும் தன்னுள் அடக்கி கண்ணன் காட்டிய விஸ்வரூப கோலத்தின் மகிமையை அறிவோம். குருட்சேத்திரத்தில் அர்ஜுனனுக்கும் அதற்கு முன்பு அஸ்தினாபுரத்துக்கு அவன் தூது சென்ற போது திருதராஷ்டிரருக்கும் தனது விஸ்வரூப தரிசனத்தை காட்டி அருளிய சம்பவங்கள் மகாபாரதத்திலே உண்டு. தனது விஸ்வரூப தரிசனம் கிடைத்தது குறித்து அர்ஜுனன் பெருமை கொண்டிருந்தான். ஒரு நாள் அது குறித்து கண்ணனிடம் சொன்னான். உடனே புன்னகையுடன் அவனை ஏறிட்டு பார்த்த பகவான், அர்ஜுனா, உனக்கு நான் காட்டிய விஸ்வரூபம் ஒன்றுமே இல்லை, மிக சாதாரணமான எனது தோற்றமே. இதைவிட மேலான ஒரு விஸ்வரூப தரிசனத்தை வேறு ஒருவருக்கு காட்டியிருக்கிறேன் என்று பதில் சொன்னான். அர்ஜுனுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. யாருக்கு, எப்போது, எந்த வகையில் அது சிறந்தது என கேட்டான். நான் குழந்தையாக இருந்தபோது என் வாயை திறந்து என் தாய் யசோதைக்கு காட்டிய விஸ்வரூபத்தை குறிப்பிடுகிறேன் என்றார் பகவான். எத்தனை உண்மை! தன்னை விரிவாக்கி கொண்டு விஸ்வத்தில் வியாபித்தது நானே இந்த பரந்த வெளி, நானே இந்த பூ உலகு, நானே அண்ட சராசரங்கள் என்று காண்பித்தான் அர்ஜுனனுக்கு. அப்போது அவன் பரந்த விண்வெளியில் சமமாய் பரவி நின்றான். படைப்பின் உலகங்களும் தேவர்களும் ஜீவராசிகளும் சூரிய சந்திரர்களும் அவர் அங்கமாக நின்றனர். ஆனால் தாய் யசோதை கண்ட விஸ்வரூபமோ மாறுபட்டது. ஒரு சிறு குழந்தை, அதன் பவளச் செவ்வாயில் ஒரு கவளம் தாங்கும் வெளி, அதனுள்ளே அண்ட சராசரங்களும் அடங்கியிருப்பதைக் கண்டாள் யசோதை. படைப்புகள் அனைத்தும் தன் சிறு வாய்களில்தான் அடக்கம். அதனிலும் பறந்து நிற்பது தன் குழந்தை வடிவம் எனில் தன்னுடைய உண்மை விராட வடிவம் எத்தனை பெரியது என்பது சொல்லாமல் சொல்லி உணர்த்தினான் கண்ணன் பகவான் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி.